சார் போங்க சார்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆனஸ்ட். எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சின்ன விளாக் போடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஃபீஸில் வந்து இன்றைக்கி வந்து கெடா வெட்டுறாங்க ஒரு கோயிலில். அது எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா, அல்லித்துறையில் இருக்க சங்கிலி ஆண்டவர் அந்த கோயிலில் தான் வெட்டுறாங்க. ஸோ அங்கே போயிட்டு நம்ம எப்படிலாம் ஃபன் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்ன நடக்குது, எப்படிலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டுருக்க இடம் பார்த்தீங்கன்னா சங்கிலி ஆண்டவர் கோயில். அந்த கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சியில் அல்லித்துறை அப்படிங்கிற ஊரில் தாண்டி போசம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா அந்த கோயில் போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த சைடும் அந்த சைடும் பாருங்களேன், அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அவ்வளோ வயல்வெளி தான் எல்லாமே. பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான ஒரு சூழலாக இருக்கும் இது. இன்னும் ஒரு 3 மாதத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே பச்சை பசேல்னு தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இங்கே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க இந்த ஊரில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த வயலுக்கு நடுவில் இந்த ரோடு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி திருச்சியிலேருந்து நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா அது வந்து எப்படி சொல்கிறது, கரெக்டாக காமிக்காது. என்னையே வந்து நல்லா சுற்ற விட்டுருச்சு. நானே பல ஊருங்களுக்கெல்லாம் சுற்றிட்டு தான் நான் இங்கே இந்த வழியை வந்து அங்கங்கே கேட்டு தான் நான் இங்கே வந்தேன். ஸோ அதனால் கூகுள் மேப்பை நம்பி வராதிங்க. கூகுள் மேப்பை நம்புனீங்கன்னா இந்த ஒரு படத்தில் காமிச்சிருப்பாங்க, அங்கே சுற்றி இங்கே சுற்றி சுடுகாட்டில் வந்து நிற்கும். ஸோ அதே மட்டும்தான் கூகுள் மேப்பை நம்பி வந்து இந்த கோயிலுக்கு வந்து வராதிங்க. பக்கத்தில் அல்லித்துறை தாண்டி பக்கத்தில் அங்கங்கே கேட்டிங்கன்னாவே கரெக்டாக சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் கேட்டு வந்துடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் கோயில் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பசங்க வந்து கூட்டிகிட்டு ஒரு நம்ம முன்னாடி பார்த்தீங்களா முன்னாடி ஃபஸ்ட்டில், ஸோ அந்த வாய்க்காலில் வந்து நம்ம குளிக்கிறதுக்காக வந்து கிளம்பியாச்சு. ஸோ அதுக்காக தான் இப்போ போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், முன்னாடி வந்து எங்கள் குரு போயிட்டுருக்காரு. தலையில் பாருங்கள், தலையில் துண்டை போட்டு அடிக்கிற வெயிலுக்கு துண்டை போட்டு பொம்பளை பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறாப்புல இருக்குது. வட்டா மாமன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆள் தலைவர் மட்டும் கை கேட்டு போகிறாப்புல. அந்த ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அழகாக இருக்கும். எல்லாமே பச்சை பசேல்னு இருக்கும் 3 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பாய் வாங்க. அட வாங்க, யாருங்க குதிக்கிறது? தலை நீங்கள் ஒரு ரவுண்ட் அடிங்க. தலை அப்படியே ஒரு பேக் பெல்ட் அடிங்க.
கடிக்க தெரியாது. நான் இருக்கேன்.
என்ன தலை தலை வா.
ஏ போட்டா பிடிக்கிறாங்களா அவங்களாம்?
ஏய்
நான் அடிப்பான் மாப்பிள்ள.
போடுங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க அப்படியே. சார் ஒரு பஞ்ச் சொல்லிட்டு அப்படியே கிளம்புங்க.
என்ன பண்ணி சொல்றது?
கோயிலுக்கு கிடா வெட்டி.
Come on பாய்,
அதான்.
பாய், come on.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஒரு வழியாக குளிச்சுட்டு எல்லாம் கிளம்பி வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா நம்ம கணபதி வச்சுருப்பாங்க. அதில் வந்து எப்படி சொல்ல, சாமி கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ளேயே போகிறாப்புல இருக்கும். இந்த கோயிலோட நேம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சங்கிலி ஆண்டவர் திருக்கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆஃபீஸில் வந்து கெடா வெட்டி நம்ம இங்கேருந்து தான் சமைச்சிட்ருக்காங்க. இதுதான் நம்ம மாஸ்டர்.
தலைவரே வாமா வாமா வாமா. நல்லா இருக்கீங்களா?
இங்கே வந்து கிரேவி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், பச்சை மிளகா. இது பார்த்திங்கன்னா குடல், இது தனியாக வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா கறி வெந்துட்டுருக்கு. அந்த அளவுக்கு வந்து வீடியோ எடுக்க முடியல, சரியாக தெரியல. ஏன்னா ஆவி வந்து அவ்வளோக்கா பறந்துட்டுருக்கா, சரியாக தெரியல. ஒரு கிண்டி கிண்டி அடிக்கிறாரு பாருங்கள். இவங்க விளாண்டுட்டு இருக்க இடத்துக்கு பேர் பார்த்திங்கன்னா நெற்களம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறுப்பு மிஷின்லாம் வராத காலத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து நம்ம வயலில் அறுத்துட்டு வந்த நெல்லை வந்து இந்த இடத்துல தான் போட்டு கல்லில் அடித்து மூட்டை கட்டி வீட்டுக்கு வந்து கொண்டு போவாங்க. இப்போலாம் அதெல்லாம் கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் வந்து கறியெலாம் வந்துடுச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பிளான் சொல்லிவிட்டு இங்கே ஒரு குரூப் வந்து டிஸ்கஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அடுத்து என்ன வேலை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் மாஸ்டர். அப்புறம் பார்த்திங்கன்னா briyaniready ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க போயிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா கொத்தமல்லிலாம் தூவி சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே மேலே அப்படியே நெய்யை ஊற்றி அழகாக வந்து தம் போட்டு எடுத்தாச்சு. உறவுலேயே நம்ம பசங்களோட அட்ராசிட்டிலாம் பார்த்தாச்சு. briyaniready ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கோயிலை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு கிளம்பி கோயிலை வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரு தரிசனத்தை போட்டு அப்படியே உங்களுக்கு காட்டுற மாதிரி அந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மூலஸ்தானத்தை மட்டும் நான் எடுக்கலை. ஆனால் நான் எப்படி சொல்கிறது, எந்த கோயிலையும் நம்ம மூலஸ்தானத்தை மட்டும் எடுத்து காட்ட மாட்டோம். பார்த்திங்கன்னா அவ்வளோ வேல் வந்து இந்த சுற்றிலுமே அவ்வளோ வேலை வந்து பதிச்சிருப்பாங்க. இதெல்லாம் என்ன வேல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தவங்க வேண்டுதல் வந்து வைக்கிறாங்களே அந்த கோயிலுக்கு. நான் எனக்கு இப்படி குடும்பத்தில் இது மட்டும் சரியில்லை, தடங்கலாக இருக்குது, ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு கஷ்டத்தையும் நினச்சி அதை நிறைவேறினதுக்கப்புறம் இந்த வேலை வந்து குத்துறாங்க அந்த கோயிலில் வந்து.
சாமி எடுக்கலாம், எடுக்க மாட்டாங்க. இல்லை அது எடுக்கக்கூடாது. சாமி எடுக்க இல்லை இல்லை சாமி எடுக்கல.
பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோவுமே எவ்வளோ வேல் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு நடுவில் எந்த ஒரு கோபுரமும் எதுவுமே கிடையாது. கோபுரம் வந்து இந்த அழகான ஆலமரங்கள் தான் இதுக்கு வந்து கோபுரம். ஸோ அவ்வளோ கூலிங்கான இடத்துல வந்து நம்ம கருப்பு வந்து உக்கிரமாக இருப்பார். ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்ப கூலிங்காக இருப்பாப்புல. பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே சுற்றி பார்த்தீங்கன்னா மரங்களாக தான் இருக்கும். பார்த்தீங்களா அங்கிட்டு பார்த்தீங்களா, இது வந்து பேக் சைடு. இட்டு வாங்க பாருங்கள், இந்த வேல்லாம் அழகழகாக இந்த மணி மட்டும் தொங்குது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள் இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா முன்னாடி 7:30க்கே வர சொல்லியிருந்தார் எங்கள் சார். ஸோ வந்து 7:30க்கு என்னால் வர முடியல, அதனால் கெடா வெட்டுறது வந்து என்னால் எடுக்க முடியல. அதே மாதிரி கறியை தனித்தனியாக எடுக்க முடியல. ஸோ இப்போ வந்ததுக்கப்புறம் நம்ம கோயிலை காட்டுவோம்னு சொல்லிட்டு ஒரு விஷுவல் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா கருப்பு வந்து குதிரை மேலே நிற்கிறாப்புல இருக்குது பாருங்கள். வந்து சூப்பராக உட்காந்துருக்காப்புல. இதுதான் ஃபுல் வியூவு. எல்லா பக்கமும் சுற்றி பார்த்தாலுமே எங்கே பார்த்தாலும் இந்த வேல் தான் இருக்கும்.
இந்த கல்லுலாம் வந்து கெடா வெட்டுவாங்க.
அதே மட்டும் அந்த பேக் சைடு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கெடா வந்து வேண்டுதல் வந்து பண்ணி கெடா வெட்டுற இடம் இந்த இடம் தான்.
யார் வேண்டிக்கிட்டு நம்ம வந்து வேண்டுதல் நிறைவேறுதோ அவங்க வந்து இந்த இடத்துல வந்து கெடா வெட்டி இந்த கோயிலில் வந்து சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ நீங்களும் ஒன் டைமாவது இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வேண்டுனது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அதான் வந்து மூலஸ்தானம்.
டோட்டல் வியூ பார்த்தாச்சுங்களா, இவ்வளோ அழகாக
அதுதான் இந்த கோயில் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ரொம்பவுமே ஒரு இயற்கை சூழலோட சூப்பராக நடுவில் வந்து நம்ம கருப்பு வந்து உட்காந்துருக்காப்புல.
இருக்குது.
பசங்களோட போயிட்டு தரிசிச்சுட்டு அப்படியே வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இவர் தான் வணக்கம் பிரதர், வாங்கடா போய் சாப்பிடணும்னு சொல்லி கிளம்பியாச்சு. அடுத்து வந்து பந்தியில் வந்து நம்ம பாய்ஸ்லாம் உட்காந்துட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. மட்டன் பீஸாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வெற்றிகரமாக இந்த கோயில் ஃபங்க்ஷனை வந்து முடித்தாச்சு.